நடத்திய தீர்வோம் நன்றி வணக்கம் நாம் தமிழர் நாமே தமிழர் அடுத்ததாக இளைஞர் ஒருங்கிணைப்பாளர் கார்த்திக் அவர்கள் தாய் தோ சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம் ஆரிய பண்பாட்டு படையெடுப்பாலும் வரணாசிரம கோட்பாட்டாலும் ஆண்டாண்டு காலமாக வாய்ப்பு மறுக்கப்பட்ட மண்ணின் மக்கள் எந்த சாதியை அளிவீடாக கொண்டு வாய்ப்புகள் மறுக்கப்பட்டதோ அதே சாதியை அளவீடாக கொண்டு எல்லாவற்றையும் மீளப்பெறுவதற்கான ஒரு வாய்ப்பாக அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வகுப்பாரி புனைத்துவத்தை கொண்டு வந்தார் அவர் அரசியலில் அதிகார பகிர்வு வேண்டும் பங்கீடு வேண்டும் என்று இடஒதுக்கிட்டே கொண்டு வந்தார் பிறகு பிற்காலத்தில் கல்வியில் வேலை வாய்ப்பில் முறை கொண்டு வரப்பட்டது அந்த இடஒசீட்டோட அளவை அறிந்து கொடுப்பதற்குத்தான் சாதிவாரி கணக்கெடுப்பு என்கிற உன்ன கோரிக்கையாக வைக்கிறோம் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி எவ்வளவு மக்கள் இருக்கிறார்களோ அந்த விழுக்காட்டுக்கு ஏற்ப அந்த வாய்ப்புகளை பயந்தளிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அதில் இன்னைக்கு வந்து இடஒட்டுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது புள்ளி விவரங்களை கொண்டு தரவுகளை கொண்டு கடைசியாக எப்போது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டுக்கான அந்த சாதிவாரி கணக்கெடுக்கு எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொறாம் ஆண்டு வெள்ளக்காரங்க ஆட்சிக் காலத்தில் ஏறக்குறைய தொண்ணூத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாகத்தான் சாதிவாரி கணக்கெடுக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது வெள்ளக்காரங்க ஆட்சி காலத்தில் சுதந்திர இந்தியாவில் எடுக்கப்படவே இல்லை அன்னைக்கு வந்து பாரதி கோடி காரணம் என்ன நாட்டில் மக்கள் தொகை முப்பது கோடி ஆனா இன்றைக்கு இந்தியாவில் மக்கள் தொகை நூத்தி நாற்பது கோடி நூறு கோடி மக்கள் அதிகப்படியா முப்பது கோடி மக்களா இருக்கிற போது எடுக்கப்பட்ட அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை கொண்டுதான் இன்னைக்கு வரைக்கும் வாய்ப்புகள் வழங்கப்படுதுன்னா இது சமூக அநீதி இல்லையா இன்னைக்கு ராகுல் காந்தி சொல்றாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் காங்கிரஸ் மத்தியில் இருக்கிறப்ப சமூக பொருளாதார சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு எடுக்கப்பட்டு அதோட தரவுகள் எல்லாமே நிதி ஆயோ கிட்ட இருக்கு அந்த தரவுகள் தொண்ணூத்தெட்டு விழுக்காடு சரியாக இருக்கிறது என்று சொல்லப்படுது அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை வெளியிட்டுருந்தா கூட குறைந்தபட்சமாக சரியாக இருந்திருக்கும் ஆனால் காங்கிரஸ் ஆண்ட அறுபது ஆண்டு காலத்தில் ஒருபோதும் சாதிவாரி கணக்கெடுப்பை செய்யலை ஆனா இன்னைக்கு அவன் வந்து சொல்றான் சாதிவாரி கணக்கெடுப்பு செய்யணும் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஐயா ஸ்டாலின் திராவிட மாடல் அரசுங்கிறாரு சமூக நீதி அரசுங்கிறாரு சாதிவாரி கணக்கெடுப்பை எடுங்கன்னா அதிகாரம் இல்ல எனக்கு அதிகாரம் இல்ல மத்திய அரசு தான் அதிகாரம் ஆனா ராகுல் காந்தி சொல்றாரு ராஜஸ்தான் பரப்பையின் போது ராகுல் காந்தி சொல்றாரு நாங்கள் ராஜஸ்தான்ல மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்போம்ங்கிறது காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம் அப்ப ராகுல் காந்தி சொல்றப்ப மாநிலத்துக்கு அதிகாரம் வந்துருது ஆனால் ஐயா ஸ்டாலின் சொல்றப்ப ஏன் அதிகாரம் வரல எங்க சமூக பின்பற்றுறது ஏதாவது ஒரு இடத்துல ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் ஏற்றப்பட வேண்டும் இந்த கோரிக்கையை தொடர்ச்சியாக வைத்து இந்த மண்ணின் மக்கள் போராடுறாங்க நாம் தமிழக கோரிக்கையை வைக்குது விடுதலை சக்திகள் இந்த கோரிக்கை வைக்கிறாங்க பல மனித உரிமை ஆர்வலர் கோரிக்கை வைக்கிறாங்க ஆணவ கொடைக்கு தனிச்சட்டம் இயற்றப்படணும் ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஆணவ கொடைக்கு தனிச்சட்டம் ஏற்றப்பட முடியாது என்று மறுக்கடத திமுக அரசு நாம சமூக நீதி கேட்டு போராடுறோம் ஆனா இயற்கை நீதி கிடைக்கலையே வேங்க வெள்ள குடிநீர் தொட்டில் மனித கலவை கலந்தான் கலந்து ரெண்டு ஆண்டுகள் கலந்துருச்சு இன்றைக்கு வரை அதில் தொடர்புடைய குற்றவாளிகள் யாரும் கண்டுபிடிக்கப்படுது வைக்கத்துல பெரியார் கோயிலுடைய போராட்டம் நடத்தினாரு நூறு ஆண்டுக்கு முன்பாக இதே திமுக பேசுறாங்க ஆனால் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய மேல்பாதிங்கிற கிராமத்தில் அம்மன் கோயிலுக்குள்ளே ஒடுக்கப்பட்ட ஆதி தொல்குடி மக்கள் போக முடியல சாதி ஆதிக்கம் திமுக அரசு நினைத்திருந்தால் ஒரு நொடியில் கோயிலுக்குள்ளே அவனை அழைத்துட்டு போயிருக்க முடியும் ஆனால் செய்ய மறுக்கிறது இதே திமுக அரசு திருவண்ணாமலை மாவட்டத்தில் மேல்முடியணுங்கிற கிராமத்தில் ஒடுக்கப்பட்ட ஆதி தொல்குடி மக்கள் ஒரே காரணத்துக்காக கோயில் தீட்டுப்பட்டு விட்டது என்று இன்னொரு கோயில் கட்டுற அதை திமுக அரசு வேடிக்கை பார்க்கிறது சிவகங்கை மாவட்டம் கண்டதேவில கோயில் தேரோட்டம் சாதி போகுது அதையும் திமுக அரசு வேடிக்கை பார்க்குது சேலத்தில் தீவெட்டிபெட்டி அங்க கோயிலுக்குள்ள ஆதி தொல்குடி மக்கள் போயிட்டாங்கிறதுனால அங்க சாதிய வன்முறை அதையும் திமுக வேடிக்கை பார்க்குது இந்த அரசுக்கு இந்த ஆட்சிக்கு அரச இது எவ்வளவு பெரிய ஏமாற்றம் எவ்வளவு பெரிய நாடகம் இவங்க ஒருபோதும் சமூக நீதிக்காக இயற்கை நீதிக்காக நிக்க மாட்டாங்க இவங்க நோக்கம் அதிகாரம் மட்டும்தான் அந்த அதிகாரத்தை பெறுவதற்கு எந்த வித வேடம் போடுவேன் நாங்கள் பெரியார் வழி ஆட்சி நடத்துறோம் அண்ணாவின் வழி ஆட்சி நடத்துறா ஒருவேளை இங்க இருக்கக்கூடிய பெரியார் இயக்கங்கள் இங்க இருக்கக்கூடிய பெரியார் இயக்கங்கள் மட்டும் திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்து போராட தொடங்கினால் பெரியார் சிலையை உடைப்பது பிஜேபி காரணம் இருக்காது திமுக காரணம் இருக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கொளத்தூர் மணியும் கு ராமகிருஷ்ணன் ஒரே அமைப்பாக இருந்த போது அன்னைக்கு திமுகவுக்கு எதிராக பெரியார்த்திக்க போராடிய போது பெரியார் உடைத்தது இதே திமுக எல்லாம் நடந்தது அந்த வேடமும் அம்பலமாகிக் கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா திமுகவை நெருங்கி கொண்டிருக்கிறது திமுக பாரதிய ஜனதாவின் நெருங்கி கொண்டிருக்கிறது ஆகவே இந்த ஆட்சியின் கொடுங்கொன்மையை உணர்ந்து கொண்டு மாற்று அரசியலுக்காக உங்கள் பிள்ளைகளுக்கு வாய்ப்பளிங்கள் உங்கள் பிள்ளைகளை ஆதரவுங்கள் நன்றி வணக்கம் அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயின் கபீர் அவர்கள்